சிவமங்கலம். ஆழ்ந்து நோக்குதல், இது ஒரு அற்புதமான வாசகம். இந்த ஞானத்தினுடைய நேரடி பார்வையா, நேர்வழி பாதையா இருக்கு. ஆழ்ந்து, ஆமா, உன்னை ஆழம் அழைத்து செல்வதா இருக்கு. அதே மாதிரி தனக்குள்ளும் ஆழ்ந்து சிந்திக்கிறதும் ஆழ்ந்து, காணுவதும் ஆழ்ந்து, செய்வதும் ஆழ்ந்து, வாழ்வதும் ஆழ்ந்து, வாழ்ந்து சற்று மனம் தாழ்ந்து 100% தனக்குள்ளர உள் வாங்கி அந்த விழியை செவியாக்கி, விழி கேட்குது காட்சிகள். இதுதான் அந்த ஞானவேல் தத்துவம். ஆழ்ந்த அகன்ற நுண் தன்மை. அந்த குறியீட்டின் பெயர் தான் ஞானவேல். ஞானம்ன்றது ஆழ்ந்து நோக்கியிருக்கும், அகன்று நோக்கியிருக்கும், நுண்ணியமாய் நோக்கியிருக்கும். அப்படின்னா இதெல்லாம் ஒரே பார்வை விழி வீழ்ச்சி இதெல்லாம் அகப்படுத்தப்பட்டிருக்கும். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றதுன்னா, ஆழ்ந்து வாழுங்கள், அப்படியே பாருங்க. நீ சர்வ வியாக்கியான அறிவை உடையவன், உனக்கு எல்லாமே தெரியும். ஆமா, அது எப்படி இருக்குன்னு தெரியாது, எல்லாமே தெரியும், எப்படி இருக்குன்னு தெரியாது. இதான் நிலைப்பாடு. அப்ப நமக்கு இந்த புலப்படு வித்தை எப்படி புலப்படும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். என் குருநாதனிடம் கேட்டேன், இந்த ஆழ்ந்து அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை குமரா, நமக்குள்ளார ஆழ்ந்து செல்வதற்காக நம்ம ஒரு 4-5 பேர்த்த வேலைக்கு வச்சுக்கிறது அப்படின்னா 4-5 நபர்களுடைய கருத்தை வச்சுக்கிறது. இந்த மனச்செம்மைன்னு வச்சுக்கோங்க, அவர் சொன்ன கருத்தையும் கேட்கறது, இவர் சொன்ன கருத்தையும் கேட்கறது. ஒரு கருத்தில் நிலை பெறாதவன் மாற்று கருத்தை அவன் தொட்டுட்டான்னா ஒன்று ஒவ்வொன்றாக வித்தை இது. அதனாலதான் ஒன்றோடு முடிச்சிடணும், புரியிறப்ப புரியட்டும். இப்படியே பார்க்கும் பொழுது நம்மளுடைய சுபாவமே அப்படி ஆயிரும். அப்படின்னா அந்த பதிவுகளை சேகரித்தலே நம்ம அதுவே ஞானம்னு இந்த மனம் போயிடும். ஆனா இங்க நிற்க மட்டும்தான் கற்கணுங்கிறது தான் நிலைப்பாடு. அப்ப நம்ம 100% நமக்குள்ளார ஆழ்ந்து இருக்கிறத உறுதி செய்துகிட்டே இருக்கணும்.
இந்த உலகம் பிடுங்கிட்டு போயிடும், உன் உடல் பிடுங்கிட்டு போயிடும், உன் உணர்வுகள் பிடுங்கிட்டு போயிடும், உன் கனவுகள் பிடுங்கிட்டு போயிடும், உன்னுடைய கற்பனைகள் பிடுங்கிட்டு போயிடும், உனக்குள்ள இருக்க வக்கரங்கள் பிடுங்கிட்டு போயிடும், துரோகங்கள், விரோதங்கள், பயம், கோபம், இன்னும் பிடுங்கிட்டு போறதுக்கு நிறைய கள்வர்கள் நமக்குள்ள இருக்காங்க. அப்ப நம்ம இந்த நிலைப்பாட்டுல இருந்து நாம் நம்மை மீட்கிறது அப்படின்றதுங்கிறது ஆழ்ந்தா மட்டும்தான் முடியும். இப்ப அந்த மனக்குளம் பாருங்களேன், நான் தெளிவதற்காக நான் செய்கின்ற எல்லா முயற்சிகளும் பாதகத்திலே தான் முடியும், சாதகத்தில் முடியவே முடியாது. அதனாலதான் கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் குளங்களும் உம்முலேங்கிறான். அப்ப நம்ம இந்த மனக்குளத்தை தெளிய வைக்கிறது, நம்ம காட்சி அறியறதுங்கிறது தான். நம்ம அந்த பல்வேறு நபர்களுடைய கருத்துக்களை போட்டுறோம், நம்பிடுறோம், ஆழ்ந்து போயிடுறோம். நீ முன்னமே தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீ ராஜா விட்டு கண்ணுக்குட்டி, நீ அதாவது அங்கு சிற்பம் செய்ய சென்றதே பொன், முடிஞ்சிருச்சு, உனக்குள்ளார கழிவே கிடையாது. நகை ஒரு மண் பானை செய்யறோம், வரலன்னா மண் அள்ளி போட்டு போயிடுறோம்ல, அவ்வளவுதானே. நீ அப்படி இல்லை, மூலப்பொருளே தங்கம். அது நகை வந்தா என்ன, வரலன்னா என்ன, போனா என்ன, போகலன்னா என்ன, நீ தங்கம். தங்கத்தை அங்கம் என கொண்டிருப்பவன், பொன்னார் மேனியினை ஜீவனென தாங்கி இருப்பவன். நீ போதும் என்கின்ற நிலைப்பாட்டில் நின்றுட்டீங்கன்னா, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னா சும்மா இதெல்லாம் கேளிக்கை வாசகங்கள் இல்லை. போதும் போத்தும் போத்தும் அப்படின்னு எப்போ இந்த மனசு சொல்லணும்னா, போத்தும், கெட்டதை என்னை விட்டு போ, துன்பம் போ. அது தீய இயல்பாதான் எனக்குள்ள இருக்கு, தீய இயல்பு தான் எனக்கு அது கொடுக்குற விலை தான் துன்பம். போத்தும், ஆனா போதும் அப்படின்னு நிறுத்திட்டா போதும், பொன் செய்யும் மருந்து வேதி உனக்குள்ள உற்பத்தி ஆயிரும். யார் அறிவார் இந்த வித்தையை? அப்ப நமக்குள்ள ஆழ்ந்து போறதை 100% உறுதி செய்துக்கணும். நாம் நமக்குள்ள இருக்கிறத உறுதி செய்துக்கணும். இதெல்லாம் அந்த களம் பிடுங்கிட்டு தான் போகும். அப்ப அந்த முயற்சியில் இருக்கும் பொழுது தோல்வி சத்தியமா ஏற்படும், ஏற்பட்டுக்கிட்டே இருக்கணும் தோல்வி. ஆமா, அந்த தோல்வி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதுல மீண்டும் மீண்டும் இங்கு யார் முயற்சியில் பயிற்சியில் பயிற்சி களத்தில் அங்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றாரோ அவரே நாயகன் என சொல்லப்படுகிறார். நாயகன் என இங்கு தனியே ஒரு நபரே இல்லை. முயற்சியில் பயிற்சியில் இருந்தவர் எல்லாம் நாயகனானவர்கள். இன்று களத்தில் நிற்பவர்களும் நாயகனாக இருப்பவர்கள். ஏனெனில் அவர்கள் முயற்சியில் பயிற்சியில் களத்தில் களமாடுகிறார்கள். அங்கு வேடிக்கை பார்க்கிற இடத்துல இல்லை. இப்ப இந்த முயல்தல்ங்கிறத உன்னுடைய சுபாவம். இந்த முயல்தலில் ஒரு நாள் உன்னுடைய தன்னியல்பே அதுவாகிவிடும்.
அப்ப அங்க நீ அது எய்தி விடுவாய், வேறு ஒன்றும் இல்லை என் செல்வங்களே. அதனால ஆழ்ந்து இருத்தல் அப்படின்றத அப்படியே முழுசா பாரு, நல்லா தெரிஞ்சுக்கணும். அனுபவம், அனுபவ ஞானம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அணு அணுவான பொருள்களை அங்கு தனித்தனியா ஒரு சித்த கற்றையினால கண்டு அதை தணிக்கை செய்து அந்த அணு அணுவாக பவித்து அதனால நம்ம பெறுவது அனுபவ ஞானம் என சொல்லப்படுகிறது. ஒரு நீ அனுபவ ஞானின்றது பட்டறிவுங்கிறது வேற. இப்படிதான் நம்ம பெற முடியும். நம்ம பாட்டுக்கு நம்ம அங்கிருந்து பெறலாம் இங்கிருந்து பெறலாம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ அனுபவ பாடம் தான் உன்னுடைய முடிவான பாடம், தேர்வு களம் தான் உன்னுடைய முடிவான களம். இந்த உலகம் உங்களை ஆடு களத்துல இறக்கி விட்டுருக்கு, எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு அடி கூட மாத்தி எடுத்து வைக்க கூடாது. விழிப்புணர்வின்மையின் பெயரால் நீ அடி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு கண நேரமும் அது உன் கணக்கில் வருவதில்லை. அதெல்லாம் நீங்க துர்பிரயோக கணங்கள் என சொல்லப்படுகிறது. வாழும் கணத்தை களத்தை வீணாக்கி விட்டீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த எல்லையில்லாத விழிப்புணர்வின் பெயரால். அவ்வளவுதான். அங்கதான் நம்மளோட வாழ்வு இருக்கு. ஆழ்ந்தாதான் விழிப்புணர்வு வரும். அதை சொல்றது இதை சொல்றதுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை என் செல்வங்களே. நீ உன்னை அடைய வந்திருக்கிறாய், அதுல நீயே நினைத்தாய் இச்சை, நீயே உன்னை ஆக்குகிறாய் கிரியை, நீயே ஒரு பாவத்தில் அமர்கிறாய் யோகம், நீயே அதை பெறுகிறாய் ஞானம், நீயே விரும்புகிறாய் மாங்கனியை, அதை நோக்கி பயணிக்கிறாய். இச்சையிட்டவன் ஒருவன், அதற்காக அந்த மலை மரம் தன்னில் ஏறினவன் கிரியன். ஆமா, அதை பறிப்பதற்கு முன்னாடி இருந்தவன் யோகன், அதை பெற்று சுவைப்பவன் ஞானன். அப்ப நீ தான் அங்க போய் அடையணும். அதனாலதான் நீங்க எந்த நாளும் தன்னம்பிக்கையிலிருந்து விலகிறாதீங்க. இன்னொரு நபரை, இன்னொரு தயவை, யாருடைய தயவையும் நீங்க நம்பவே நம்பாதீங்க. இது என்னடா அது வெறுக்கிற வாசகம் நினைச்சுக்காதீங்க. எவ்வளவு நீ ஒரு உன்னை தவிர, உன் ஜீவனை தவிர நீ வேறு எந்த ஜீவனில் ஆழ்ந்து இருந்தாலும், பந்தத்தில் வாழ்ந்திருந்தாலும், ஆழ்ந்த அளவு நீ ஒரு இன்பத்தை முதலில் எய்தி இருப்பாய். அது தன் விளைச்சலாய் அதே அளவு துன்பத்தை தரும். அந்த உறவு வாழ்க்கையிலும் தரும், அந்த உறவும் தரும், அந்த உறவு விலகினாலும் தரும், அல்லது அந்த உறவு மறைந்தாலும் தரும். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு அளவு வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே உன் உடலுடைய தான் அளவு பழக சொல்ற. அது சேத சாதனம், அதை ரெண்டாம் பொருளா பாரு. நீ இல்ல அது, அதெல்லாம் நீ இல்ல, அது வேற, நீ வேற. புரிஞ்சுக்க, இதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்பு. நீ அது ஆகு பொருள். எது ஆகு பொருள் நீ முதல்ல நம்பு. ஆமா, சும்மா நம்ம பாட்டுக்கு அவன் என்ன சொல்லிட்டு போனான்? ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வம், ஒன்று கண்டீர் உடலுக்கு உயிர் ஆபத்தும். அவ்வளவுதான். உலகத்துல ஒன்றுதான் பாருங்க, முடிச்சுட்டாங்க. முந்தி சொன்னவர் உடலுக்கு உயிர் ஆகுது, அவ்வளவுதான். அது அத்தனை சாதாரண விஷயம் இல்லை. தெல்ல தெளிந்தார்க்கு சிவன் சிவன் சிவலிங்கம், அவ்வளவுதான். உன்னுடைய அகப்பயிற்சியில், அந்த மூலத்தை எய்தும் முயற்சியில், அந்த சிவோகம் எய்தும் முயற்சியில் நீ இல்லாது போனால் இந்த களத்தில் நீ வாழ்ந்த கணங்கள் எல்லாம் வீணான கணங்களே, முடிஞ்சிருச்சு. அப்ப நான் இதை வச்சுட்டு நான் அந்த உலகத்துல வாழ முடியுமான்னா அப்படிதான் வாழணும். சித்தத்தை சிவனுக்காக்கி காயங்களினால் சகல கர்மம் செய்ய கடவுது. அது ஒன்று. இந்த தாயை பார்த்தீங்கன்னா கத்து தருவாங்க. அவங்க கடையில் நின்றுட்டு இருப்பாங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க, இடையில ஒரு மழலை. ஆனா எல்லா வேலையும் கச்சிதமா செய்வாங்க. அப்ப அது ஒரு செய்யாத வேலை அது, ஆனா அது ஒரு வேலை. அது மாதிரி ஒன்று, ஒரு கரம் அங்கு கரத்திடம் சிவ பரத்திடம் நின்று இருக்கட்டும். அதன் பேராலே கண்டு பழகுங்கள், வாழ்ந்து பழகுங்கள். ஏன்னா நம்மளுடைய மனசு 100% சாதகமானது இல்லை, 100% பாதகமானதும் இருக்காங்க, பிரச்சனை இருக்கு. அது கடக்கணும். ஒரு கணத்தை ஒரு களத்தை கடக்கல, உன்னை உத்து பார்த்துருச்சுன்னா அது வினை புரிய தொடங்கிரும். இப்ப மிகப்பெரிய மனம் என்னும் மாயாவி உடையவன் மனிதன். அதுக்குள்ளார அவன் தனியா ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிடுவான். அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, இந்த களத்தை கடந்துகிட்டே இருக்கணும், எதுலயும் ஆழ்ந்து போகக்கூடாது. பிற புற அப்படின்ற ஆழ்ந்து போறது நம்ம சுபாவம் ஆயிட்டா நம்ம வாழ்நாள்ல நிரந்தர அடிமையாயிருவோம். உனக்குள்ளதான் நீ ஆழ்ந்திருக்கணும், மத்ததெல்லாம் உன் உடலே ரெண்டாம் பட்சம் பாருன்னா அதெல்லாம் மூணாம் பட்சமா பாரு, பழகிக்க. இது உண்மைதானே. உற்றார் ஆர்வலர் உயிர் கொண்டு போகும்பொழுது தனித்தே வந்தேன், தனித்தே வாழ்ந்தேன், தனித்தே தான் செல்வேன். இங்கே இந்த பயணத்துல யாருமே இல்லை, நானும் அவனும். இங்கு வருகையில் இங்கு ஜீவாத்மாவாக வந்தேன். இன்று நான் முக்தாத்மா, அவன் பரமாத்மா. முக்தாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையில் சக ஜீவாத்மாக்களுக்கு வேலையே இல்லை. அவன் நிலவு, நான் குளம். இந்த காட்சிக்கும் எனக்கும் நிறைய உறவுகள் இருக்கு. எனக்கும் அவனுக்கு நேரடி பந்தம் இருக்கு. அது பிம்ப பந்தம் அப்படின்னு சொல்றது. பந்தமிலா பந்தம், தாமரையில நீர் போல அங்கிருந்தது. ஆனால் தடயம் இல்லை. ஆனால் நிலவில் குளத்தில் நிலவு காட்சி தடயமே கிடையாது. இடையில எவ்வளவு சிறப்பு பாருங்க. இதுதான் பிம்ப காட்சி அப்படின்னு. அது மாதிரி நீங்க அவ்வாறு தனிப்பட்ட முறையில இருக்கீங்க. நீங்க 100% அவனுக்கு அந்நியமானவன் இல்லை. அந்த ஒரு புனிதத்தை உணருங்க. யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான், உடம்பினை நான் இருந்து ஓம்புகின்றேனே. எல்லாம் மலம் மூத்திரதாரி இது சித்தமலம் காயமலத்தோட தான் இந்த உடலினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான், உடம்பினை நான் இருந்து ஓம்புகின்றேனே. ஆம் செல்வங்களே, இது ஒரு உருக்கமான கல்வி. அப்படியே நம்மளோட விசாலத்திலிருந்து நம்மளை இறுக்கிக்கிறது. ஆமா, உன்னை வந்து இருள் நீக்குபவன் மட்டும் guru கிடையாது, உன்னை உனக்குள் குறுக்குபவனும் குருவாய் இருக்கிறான்.
மறந்துடக்கூடாது. அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஆழ்ந்துங்கிறது மந்திர சொல். அதை சுவாசிக்கிறதுல இருந்து உண்ணுறதுல இருந்து, உன் தந்தை உன்னை அடிக்கிறான்னா அது ஆழ்ந்து அடி வாங்கு. உன் தாய் திட்டுகிறாள்னா ஆழ்ந்து வாங்குங்க, வெறுக்கவே வெறுக்காது. அவ்வளவுதான், ஆழ்ந்து இருங்கள். ஏன்னா இதெல்லாம் ஒட்டுமொத்த பிரபஞ்ச பேராற்றலினுடைய நியதி. வழியில யாரும் அறியாத நம்ம ஒரு சகோதரன், அவங்கள்ட்ட அன்பா பண்பா நடந்துட்டு போங்க. அதுக்காக அவங்க நடந்துக்கணும்னு நினைக்காதீங்க, வியாபாரி ஆயிருவீங்க. நான் சூரியன், நான் பிரகாசத்தை இழந்து கொண்டிருக்கிறேன். என் அடி தரை கரை இல்லாத அந்த பிரகாசம் மூலம் தீரப்போவதில்லை. நானும் தீரப்போவதில்லை, அவனும் தீரப்போவதில்லை, நீயும் தீரப்போவதில்லை. உறுதியா இறுதி வரை இருங்கள். இது ஒரு எல்லை இல்லாத மன நோய். அந்த உலகம் பெரிய கனவுகளோட அங்க இருக்கு இங்க இருக்குன்னு நம்ம அலங்காரம் ஆடம்பரம் படாடோ பண்ணவன் நாகரிகம் எங்கப்பா விஞ்ஞானம் அப்படின்னு அப்பா இது அது தராத நிம்மதியை, அது தராத அடங்களை, அது தராத ஒரு அடிப்படை மன அமைதியை, அடங்களை, ஒடுங்களை அது இது தரும். ஆழ்ந்து இருக்கிறது தரும். அதெல்லாம் அந்நியம் சொல்றேன். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம், மன நோயற்ற வாழ்வை பெரும் நிறைவான செல்வம். யார் அறிவார்? இந்த உலகம் ஆயிரம் ஆயிரம் கண்டுபிடித்துக்கிட்டே இருக்கும். என்னகிட்ட என்ன பதிவு இருக்கு? இது இவ்வளவு வயிறு தானே, அதே மாதிரி தானே இந்த சித்த அறிவும். என் பயணத்திற்கு தேவையானது அதற்கு சார்புடைய என்னுடைய சகோதரங்கள், என்னுடைய நோக்கம், என் இலக்கு, என் பயணம், பயணத்திற்கு உண்டானது இவ்வளவுதானே. இந்த அண்டத்தை பார்த்து நான் என்ன ஆக போகுது? இந்த அண்டத்தை பார்த்ததுனாலதான் அவன் அவன் குறியை இழந்தான், குறிக்கோளை இழந்தான், இலக்குன்னு இழந்தான். ஜாலம்தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்கான், கேளிக்கை தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்கான். இன்னைக்கு என்னடா புதுசா உதிக்க போகுது இப்படியே உட்கார்ந்தது கடைசியில அங்க பாதி கனவு பாதி எதிர்கால கனவு பாதி கடந்த கால காயம் பாதின்னு அது பாட்டுக்கு சவமா உட்கார்ந்துருக்கு. உனக்குள் நீ எப்பொழுது விடியலை சந்திக்க போகிறாய், எப்பொழுது அந்த எழுச்சியை சந்திக்க போகிறாய் அப்படின்னு என் குருநாதன் கேட்டாங்க. அப்ப உன் சிந்தனை ஆழ்ந்துன்னு உங்களுக்குள்ள வரும்பொழுதே உன்னுடைய சிந்தனை உடம்பு சுத்த ஆரம்பிச்சிடும். உன் சிந்தனையினுடைய பலமே உனக்கு தெரியாது. தலையில ஒரு அரசனுக்கு கிரீடம் வைக்கிறதுன்னா அது என்ன, அதுக்கு வைக்கிறது அது கிரீடமா? அது அவ்வளவு வேலைப்பாடுகளோட மதிப்பு மிக்கதா அங்க இருக்கிற எல்லா உயர்வகை ரத்தனங்களும் அங்க இருக்கும். ஆமா, அது அவனோட ராஜ கௌரவமா இருக்கு. கிரீடம் காத்தலில் இருக்கு ஒரு தலைவனுடைய தலை மந்திரம். அவன் அங்க காக்கிறதுலதான் இருக்கு. தவறி விழுந்துட்டு அது ராஜ்யம் விழுந்ததா சமம். அப்ப அவன் அவ்வளவு பெரிய பொறுப்பையும் ஒரு கிரீடமா ஆக்கி தலையில வச்சிருக்கான்லாம் கிடையாது. இவனோட நினைவுகள் மொத்தமுமே தலையில தான் இருக்கும். எந்த பாகத்தை நீ எண்ணுகின்றாயோ அந்த பாகத்தினுடைய அந்த குருதி கொப்பளிப்புகள் அப்படின்னா குருதி ஓட்டம் கூடுதலாகவும் உங்களுக்குள்ளார நடக்கின்ற இந்த புத்தியினுடைய வீச்சு சென்றடையும். உன் கேள்விக்கு பதில் தெரியாததுன்னு உனக்கு தோன்றவே தோன்றாது. ஆமா, அந்த உலகத்துக்கே நீ பதில் சொல்லுவ, தெரிஞ்சுக்கணும். நமக்கு இதெல்லாம் குருமண்டலம் சொன்னதுதான். யாராலையும் முடியலன்னா உன்னால முடியணும், உன்னால முடியாதுன்னு ஒண்ணு உலகத்திலே இருக்கக்கூடாது. முடிச்சிருவ அப்படின்னா அவ்வளவுதான். இந்த ஒரு சாசனத்திற்கு அடிமை. யாருக்கிட்டையும் போய் பேசாத, நீ யாருக்கிட்டையும் போய் பேசாத. உன் கேள்விக்கு பதில் உண்டு, நீ உனக்குள்ளார போ. கணபதி விநாயகம்னா தத்துவம். இந்த கணத்தில் பதிந்து வினாவினை அகத்திடம் கேள். இது முதல் வழிபாடு. ஆமா, இந்த கணத்துல பதிந்துட்டேங்கயா, என்னிலே இருந்துட்டேன், சிறப்பு. விநாயகம் உன்கிட்ட போய் கேளு. சுய கருத்தை கொண்டு போய் தூக்கி எறிஞ்சிட்டு வந்து கேளு. எந்த நன்மையையும் உண்மையா ஏத்துக்கிற தன்மையோட கேளு. நல்லது நல்லதுதான், கெட்டது கெட்டதுதான் சாட்சி சொல்ற சுபாவத்தை உனக்குள்ளார வளர்த்துக்க. இந்த களத்துல இங்க 1000 பேத வாதங்கள் இருக்குங்கிறதுக்காக சத்தியத்தை அசத்தியமாகவும் அசத்தியத்தை தர்மமாகவும் ஏற்றிடாது. சத்தியம் சத்தியம்தான், அசத்தியம் அசத்தியம்தான், நல்லவன் நல்லவன் தான், கெட்டவன் கெட்டவன் தான். ஆனா இவன் எல்லாம் நம் சகோதரன் தான். யாரையும் நான் வெறுப்பதற்கு இல்லை, ஆனால் இனம் கண்டு கொள்வதற்கு. ஏன்னா நான் அந்த நடு நீங்காது இருக்கணும், நன்மை வலுவாது இருக்கணும். என்னால இயன்ற அளவு விரலுக்கேற்ற வீக்கம், அவ்வளவுதான். அப்படியே அள்ளி கொடுக்கறதும் தவம் தான், பிடி அரிசியை கொடுக்கறதும் தவம் தான். உண்ணும் போது ஒரு கைப்பிடித்துட்டு உண்ணுடா, அது தவண்டான மூலன்னு சொன்னான். அப்ப நம்ம சக ஜீவாதிகள், நீ ஒரு அருளை பெறணும்னா நீ உனக்குள்ள ஒரு ஆழ்ந்த அளவு எவ்வளவு உண்மையோ அதே அளவு நீ கருணை மயமா ஆகி இருக்கணும். தியானத்துல போய் உட்கார்றான், அப்படியா போய் உட்கார்றது? பிசாசு மாதிரியா போய் உட்கார்றது? நம்ம என்ன, அது வேறன்னு சொல்றோம், அது கடமையே கிடையாதுன்னு சொல்றோம், அதுக்கு ஒரு நேர நிர்ணயமே கிடையாதுன்னு சொல்றோம். அந்த கனிந்துருச்சுன்னா உழுவும். அது சும்மா இழுத்து பிடிச்சி நேரம் வகுத்து அது பாட்டுக்கு உடலை திரித்து மனதை திரித்து இதை பாரு அதை பாரு, நீ யாரா? நீ பரம்பொருளினுடைய துளிடா. நீ உன் அறிவுக்கு தாண்டா அவன் குருநாதன், உன் உயிருக்கு நீ தாண்டா குருநாதன். அந்த பரம்பொருளோட வாரிசுடா நீ. எந்த இடத்துலடா நீ வீழ்ச்சி அடைவா? மூலப்பொருள் என்னைக்கு நாசம் ஆகாதது, ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. நீ அந்த பரம்பொருள் தன்மையை உடையவன். இந்த நினைப்பினுடைய எல்லை தாண்டா ஞானம் முட்டாள் அப்படின்னு என் குருநாதன் சொன்னான். என்ன தம்பி நீ பெறப்போற? இதுதான் நான் அது முடிந்தது. இங்க எதுவுமே அதுதான், அவ்வளவுதான். இங்க வேதம் வைக்கப்பட்டது எல்லாருமே ஒரு வார்ப்புல உருட்டி விட்ட ஒரு முகமா குரலா மனமா குணமா இருந்தா அந்த விளையாட்டு சிறக்குமா? ஆளுக்கு ஒரு கோணத்துல இருந்தாதான் என்னிடத்தில் இருந்த 3000 கோடி பதிவுகளை, என்னுடைய 3000 பிம்ப முகங்களை நான் இந்த களத்தில் வைத்து யான் எனதென்று அங்கு விளையாடி கொண்டிருப்போம். நானே தான்.
இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த சிவப்பு நான், செம்பொருள் நான், அப்படிதான் நம்ம. ஆனா மூலப்பொருள்லாம் வேற, புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையினுடைய ஜாலம் ஆழ்ந்து வாழ்றதுலதான் புரியும். நம்ம பாட்டுக்கு ஒரு சராசரி வாழ்வு, ஒரு வியாபார வாழ்வு அப்படின்னு ஒரு வாழ்வு வாழ்ந்து வைக்காது. நீங்கள் 24 நேரமும் வியாபாரின்னு நினைக்காது. அவ்வளவுதான். இறை தேடுவதோடு இறையையும் தேடணும். அப்படின்னா இங்க வியாபாரம் செய்யறதுக்கு வந்திருக்கோம், வாழ வந்திருக்கோம். இந்த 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 சகம் உன்னை போற்றுவது, தலைவணக்கம், அது இதுங்கிறதுலாம் எதுவும் உன் நோயை குணப்படுத்தாது, உனக்குள்ள தோன்ற வலியை குணப்படுத்தாது, உனக்குள்ள இருக்கிற ரணத்தை குணப்படுத்தாது. இதெல்லாம் மனம் தன்னோட ஆத்தாமைக்காக நடிச்சுக்கிட்டது. இது பாட்டுக்கு பேசாம உட்கார்ந்து இருந்திருக்கலாம். அது நான் ஓடி நான் காட்டுறேன்னு ஓடுது. உடல்ல திறனும் கிடையாது, அங்க போய் முடங்கி கிடக்குது. அப்படி இந்த மனித மனம் அங்க அது மனப்பிரதானியா உங்களெல்லாம் உழல விட்டுட்டு இருக்க. எடுத்து அப்படி ஒரு ஓரமா வைங்க, ஆழ்ந்து உங்களுக்குள்ளார இருந்து பழகுங்க. ஞான கல்வியெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவாங்களே, முதல்ல அதை புரிஞ்சுக்க. நீங்கள் பிறக்கையில் சித்த சுத்த சிசுவாயே பிறந்தீர்கள். வாழ்வின் எல்லையிலும் சித்த சுத்த நிலையை அடைவதுதான் இலக்கு. இப்ப படைக்கும் பொழுது அவர் அந்த நல்லவர் நம்மளை அப்படி படைச்சிட்டாரு. இந்த விடாது விடலை, இது இந்த புவியினுடைய கடமை இல்லையா? உன்னை ஒன்று தந்தது நீ ஒன்று தந்து விட்டு செல் அப்படின்னு வைக்கும் பொழுது அதை ஒரு பணியா வைக்காம அதுக்குள்ளர ஒரு ஆழ்ந்த தன்னுடைய மாயையை வைக்கிறான். ஆமா, ஏன்னா இந்த சிருஷ்டி நிலை பெறணும்ல. அந்த இடத்துல அங்கு எந்த ஜீவனையும் அங்கு வீழ்ச்சி வர செய்கிறான், அங்கு தன்னிலை மறந்த இடமா ஆக்குறான். அந்த களம் இவனை அடிமைப்படுத்திடுது. இப்ப இது இவனுக்குள்ளார புகும்போது இவனுக்குள்ளார இங்க நிறைய பேதங்கள் வருது. அது அவன் தனக்குள்ளார சித்தத்துக்குன்னு தனியா எடுத்துட்டு போயிட்டு அவன் தனக்குள்ளார ஒரு அறை அமைத்து வாழ தொடங்கிட்டான். முடிஞ்சிருச்சு. இது வரும்போது கள்ளம் வந்துருது. கூட்டத்திலிருந்து தனித்து போயிட்டா கள்ளம் வந்துடும். அந்த கள்ளம் அது வரும்போது 9 இருக்கைகளை எடுத்துட்டு வரும். சரி, இதுதான் எடுத்துட்டு வந்திருக்குன்னா அது 9 9 இருக்கைகள் இப்படியே வந்து அங்க இருக்கை காடு ஆக்கிரும், இருக்க காடு ஆக்கிரும். எல்லா இருக்கைக்கு நம்ம ஆள் அமர வைக்க முடியாது. அதனால திறந்திருங்கள். அது ஒரு சுழற்சி, அவ்வளவுதான். நீ எதற்குமே அடிமைப்பட வேண்டாம், உன் உடலுக்கே அடிமைப்பட வேண்டாம்னா அதெல்லாம் மூணாம் தரம் இல்லையா? சும்மா நம்ம பாட்டுக்கு என்ன இதுன்னு கேட்கிறேன். முடிவில் நீ சுவாசிக்கும் சுவாசத்தை வெறுத்து, உணவை வெறுத்து, நீரை வெறுத்து, சகத்தை வெறுத்து, சகலத்தையும் வெறுத்து, சுவாசத்தையும் வெறுத்து உன்னால அந்த ஒரு சதானந்த நிலையில இருக்க முடியும். அதை தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து இருந்தனர். ஆட்டம் கட்டினா நம்ம அதற்கான விளைச்சலை தந்துதான் ஆகணும் செல்வம். அதனால செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, ஆழ்ந்து பழகுங்கள், ஆழ்ந்து வாழ்ந்து பழகுங்கள். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
சிறப்பா நடந்துட்டு இருக்கு. அதை சிறப்பா நீ உணர். அழகை காணுவதற்கும் இங்கு இரண்டும் அங்கு கனி காண வேண்டும். ஆமா, அதை செய்த அங்கு யாருடைய சரத்தினை நோக்குகிறார்களோ அவர்களுடைய தாய் காணுவது போல காணும். இதெல்லாம் இருக்கு செல்வங்களே. நம்ம இந்த ஞானத்தின் எல்லையை அறுத்தவரே இல்லைன்னு சொல்றோம். இதெல்லாம் நம்ம எவ்வாறு சொல்றோம் அப்படின்னா, பிரம்மாண்டமான மலை, அதுல 1000 கோடி பேர் சூழ்ந்து இருக்காங்க. ஒருவர் அறிவிக்கிறார் ஒரு காட்சி, நான் மலையில் இந்த கோணத்தை என் கண்ணெட்டும் திக்கினுடைய அமைவியலை கூறுகிறேன், இது சத்தியம். புரிஞ்சிருச்சு. அடுத்தவர் அந்த வீட்டு ஒருத்தர் பார்ப்பாரு, அவர் சொல்லியிருப்பாரு, அதுவும் சத்தியம், அவ்வளவுதான். ஆனா அது இவருக்கு தெரியாது. இப்படி 1000 கோடி கோணங்களை வைத்திருக்கும் ஒரு தூயவன் இறைவன். எந்த கருத்தையுமே அவன் ஏற்பான் பாருங்க. இப்போ ஒரு சர்ச்சை, ஆணைக்கு அன்ன போற்றி, அங்க யானை செலந்தி முடிஞ்சிருச்சு. இதுவும் வழிபாடு செய்யுது. இது என்ன வழிபாடு செய்யுது? நீர் எடுத்து வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இந்த மலரை எடுத்து வைக்குது. இந்த சிலந்தி என்ன நினைக்குது, இந்த மேல இருந்தெல்லாம் இலத்தலை விழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அந்த சிலந்தி வலை பின்னுது. முடிஞ்சிருச்சு. அது யானை வந்துட்டோன்னா அதை முதல்ல பிச்சு போட்டுருது, இந்த அபிஷேகம் பண்ணிட்டு போயிருது. இந்த நிகழ்ச்சி ரொம்ப நாளாவும் நடக்குது. ரெண்டுமே சிவத்தை சார்ந்துதான் நடக்குது. ஆமா, இப்படி இருக்கு. ஒரு நாள் வந்து உச்சக்கட்ட கோபம் அடைஞ்சிருது அந்த சிலந்தி. அப்ப என்ன பண்ணுது, அந்த தும்பிக்கையில உள்ள போய் கடித்து ரெண்டுமே இறந்துருது. இதுவும் இறந்துருது, அதுவும் இறந்துருது. சிறப்பு. இது ரெண்டுக்குமே அடுத்தது என் கோன் செங்கனா, அங்க வந்துட்டான் கோச்செங்கட் சோழ நாயனார். அப்படி பிரம்மாண்டமான ஆனைக்கா அகிலாண்டேஸ்வரி உடன் அமர்ந்து ஜம்புகேஸ்வரர் ஏதாவது வெண்ணாவல் மரமாய் நம் மூலன் விற்றிருக்கிறான். ஆம், இந்த நாளும் அங்கு ஜம்புகேஸ்வரன் அகிலாண்டேஸ்வரி அம்மையாருக்கு வேதம் போதித்துக் கொண்டிருக்கிறார். ஆமா, அவர் வேதம் ஓதுவது நிறுத்தும் பொழுது இந்த அண்டம் முடிந்திருக்கும். அதனாலதான் பள்ளி அறைக்கு அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் செல்வதில்லை, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் செல்கிறார். அதனாலதான் வாராகியினுடைய அம்சமாக அகிலாண்டேஸ்வரி அதி உக்ர ரூபிணியா இருந்தார். சரி, இது ஸ்தல புராணத்துக்குள்ள போவேனா, இந்த என்கோன் செங்கனா அப்படின்னு இந்த நேரத்துல இந்த குழந்தை பிறந்தா அது ஒரு மிகப்பெரிய சிவபக்தனாகவும் சிவாலயங்களை கட்டணும் தாய்க்கு முன்னமே தெரிவிக்கும் பொழுது தன் கால் இரண்ட கட்டி தலைகீழா தொங்க விட்டு அந்த நாளிகை நேரம் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இறங்கி அந்த மழலையை பார்த்துட்டு என் கூன் செங்கனா அப்படின்ட்டு அந்த தாய் சிவகதி எழுதுகிறார்.
ஆமா, அதனாலதான் அவருக்கு கண் சிவப்பா இருக்கிறதுனால செங்கண்ணன் சொல்றது. அந்த செங்கண்ணனா வந்தது சிலந்தி. அவர் கட்டின கோயில் அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இன்னொரு வட அகிலாண்டேஸ்வரி, அங்க வட ஜம்புகேஸ்வரம் இருக்கு. அது நிறைய பேத்துக்கு தெரியாது. அது நம்ம ஆதி நிகரிலி வெள்ளை ஆதி திருவள்ளரி பங்கஜவல்லி உடனுரை புண்டரிகாட்ச பெருமான் இருபது நிழலே முப்போதும் காப்பு காப்பு. அந்த இடத்துல அந்த சிவபிரகாசர் ஆத்ம பீடத்துக்கு அருகாமையில பின்புறத்துல குடைவரை கோயிலா அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் வட ஜம்புகேஸ்வரர் இருப்பார். அது யானை கட்டின கோயில். அந்த கோயிலுக்குள்ள போய் யானை பார்க்க முடியாது, இந்த கோயிலுக்குள்ள போயிட்டு சிலந்தி பார்க்க முடியாது. அப்படி கட்டமைப்பு. அப்ப இதை குருநாதன் இடத்துல கேட்கிறேன், அவன் சாட்சி பொருள் தான் குமரா. அங்க உங்களுக்குள்ளார 1000 சர்ச்சைகள்லாம் கூட இருக்கும், உங்களுக்குள்ளார வெற்றி தோல்விகள்லாம் கூட இருக்கும், இது இப்படி யானை சிலந்தி போல நிகழ்வுகள் கூட இருக்கும். இவன் இது இரண்டிற்குள் தலையிடுபவன் உன் தலைவன் இல்லை என்பதை மறந்து விடாது. ரெண்டு விளையாட்டுலயுமே கலந்துக்க மாட்டான். பெரிய ஜாலக்காரன். அந்த கதாபாத்திரத்தினுடைய எல்லையை அதில் கறந்து முடிச்சிருவான். அந்த கதாபாத்திரத்துக்கு எந்த செயல் ராஜரத்தினமாக விளங்குமோ அதை செய்திருவான். அதுக்கு உயிரை பத்திலாம் கவலை கிடையாது. அவன் இப்படி கொடுத்துட்டு அப்படி எடுத்துக்குவான். அந்த நபர் சிவபரம்பொருள். அவன் உங்களுக்குள்ளார ஜீவமயமா இருக்கான். நாம் சொல்லுங்களேன், நீங்கள் ஆழ்ந்து செல்றதுங்கிறது அந்த ஒன்றற்ற ஒரு நிலையை அடையிறது. இங்க பேதமே தவிர்த்துறது, அநேகத்தை தவிர்த்துறது, அங்கு அபேதத்துல நின்றது, ஏகத்துல நின்றது, அந்த முடிவை எய்துதல். அதனால உங்களுக்கு ஆழ்ந்திருங்கள், உங்களுடைய எல்லை இல்லாத இறை அனுபவத்தை உணருங்கள். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கிறதெல்லாம் ஏட்டுத்தேன் என்னைக்கும் நாவிற்கு உதவாதுன்னு சொல்றேன். சிவமங்கலம்.